எல்லா கோவிலுக்கும் பிரிச்சது போக என்கிட்ட இப்போ ஒரு பதினாறு கிலோ மீதி இருக்கணும் அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு இருபத்தி மூணு கிலோ இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, எங்க வீட்டுல இருந்து ஏதோ ஒரு கருப்பான உருவம் கத்திக்கிட்டு நைட்டு வெளியே ஓடுச்சு அப்படின்னாங்க. சில பேர் பல்பு வெடிச்சது அப்படின்னாங்க. இந்த மாதிரி சொல்ல முடியாத மாற்றங்கள். யாரு ஜாதகம் கேட்டாலும் நான் இப்போதும் இதில் சொல்றேன், யாருக்கும் ஜாதகம் நான் பார்ப்பது இல்லை. ஏன்னா கேளக்கியரே நான் உங்களுக்கு கடவுளையே கொடுத்துட்டேன். என்னுடைய இந்த வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு குரூப் வச்சிருக்கோம். ஒவ்வொரு குரூப்லையும் ஒவ்வொரு விதமான மிராக்கள் நடக்கும். அதுல இந்த செய்வினைகளுக்கெல்லாம் நிறைய பேர் இதுல இருந்து நாங்கள் விடி விடுதலை ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, மெசேஜ் அனுப்புவாங்க. நாங்கள் எங்கள் கோவிலில் வந்து Akshaya Paathiram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கொடுக்குறோம். முப்பத்தி ஐந்து வகையான மூலிகைகள் அடங்கி இதுல சில வாஸ்து பொருட்களும் உள்ளடக்கி அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறோம். இதுக்குன்னு இந்த பாத்திரத்துக்கு நான் அக்ஷய பாத்திரம்னு பேர் வச்சிருக்கேன் இல்லையா? என் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்துச்சு. இதுக்கு ஏன் இந்த பொருளுக்கு அக்ஷய பாத்திரம்னு பேர் வச்சேன்னா, எங்க ஊர்ல வந்து அன்னைக்கு தேதிக்கு வந்து இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் நிறைய நடந்துச்சு, எல்லா கோயிலுக்கும் நடந்துச்சு. அவங்க இந்த தானியங்கள் கேட்டாங்க. நான் கடையில் ஒவ்வொன்றுலையும் ஒரு மூணு கிலோ, மொத்தம் ஒன்பது மொத்தம் ஒன்பது மூணு ஒன்பது இருபத்தி ஏழு கிலோ வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு கோவிலுக்கா பிரிக்கிறேன். எட்டு கோவிலுக்கு வந்து பிரிக்கிறேன். பிரிச்சது போக என்கிட்ட ஒரு குவான்டிட்டி இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். எல்லா கோவிலுக்கும் பிரிச்சது போக என்கிட்ட இப்போ ஒரு பதினாறு கிலோ மீதி இருக்கணும் அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு இருபத்தி மூணு கிலோ இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, நம்ம எல்லாம் பிரிச்சது போக என்கிட்ட பதினாறு கிலோ தானே இருக்கணும், எவ்வளவு இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை மறுபடியும் பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கோயிலுக்கு உண்டானது மறுபடியும் எட்டாவே பிரிக்கிறேன். எட்டு கோயிலுக்கு உண்டானது எல்லாத்தையுமே பிரிக்கிறேன். பிரிச்சதுக்கு பிறகு இப்ப என்கிட்ட எவ்வளவு இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் பதினாறு இருந்துச்சுன்னா இப்ப எல்லாம் பிரிச்சது போக என்கிட்ட வந்து ஒரு நாலு கிலோ இருக்கணும். ஆனா இப்ப என்கிட்ட மறுபடியும் இந்த நாலு கிலோ இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒன்பது கிலோ இருக்கு. என்ன அப்ப சரி மொத்தத்தையும் இப்ப கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தது இருபத்தி ஏழு கிலோ, அந்த ஆன்சர் எனக்கு தெரியும். இப்ப இது எல்லாத்தையும் தூக்கி வெயிட் மிஷின்ல வச்சு எடை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி வெயிட் மிஷின்ல விலை போச்சா, இங்க இருபத்தி ஏழு கிலோ நான் வாங்கிட்டு வந்தேன். பட் என் கையில இருந்தது முப்பத்தி ஆறு கிலோ. இது எப்படி எக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு எனக்கே தெரியல. நான் ஒண்ணுமே பண்ணல இந்த இடத்துக்கு. கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு ஒவ்வொரு பவுல்லையே போட்டுக்கிட்டே வரேன், அவ்வளவுதான். எல்லாம் ரீஃபில் பண்ணிட்டு அந்த பவுலை எடுத்து இந்த இந்த கோயில் பேர் அட்ரஸ் எழுதி அவங்களுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றேன். அன்பார்ச்சுனேட்லி அதை நான் அப்படி செக் பண்ணல. அந்த மீதி குவான்டிட்டி எவ்வளவு இருக்குன்னு நான் செக் பண்ணலாம், இப்படிங்கிற ஒரு அதிசயம் நடந்திருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. மீண்டும் இதை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாம் மீண்டும் அதே நவதானியங்களை வச்சு மிகப்பெரிய பிரச்சனைகள் என்கிட்ட கன்சல்டிங் வந்திருப்பாங்க இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த பவுலை கொடுக்குறேன். அந்த பவுலை கொடுத்து இதை நீங்க வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீருது. அதன் பிறகு நான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு, ஓ அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஐயா கிட்ட கேட்டு இமயமலையிலிருந்து சில மூலிகைகள், சில வாஸ்து பொருட்கள் இது எல்லாமே வச்சு இதை கேளக்கியர் சித்தர் பூஜையில நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில வச்சு இதை மக்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நிறைய மாற்றங்கள் நடக்குது. உண்மையாலுமே இந்த செய்வினை பிரச்சனைகள் எல்லாமே அவங்க சொன்னாங்க, எங்க வீட்டுல இருந்து ஏதோ ஒரு கருப்பான உருவம் கத்திக்கிட்டு நைட்டு வெளியே ஓடுச்சு அப்படின்னாங்க. சில பேர் பல்பு வெடிச்சது அப்படின்னாங்க. இந்த மாதிரி சொல்ல முடியாத மாற்றங்கள்.
இந்த வயிற்றுல வயிற்று வலி பிரச்சனை, இந்த வசிய மருந்தெல்லாம் வச்சிருப்பாங்க, அது எல்லாமே குணமானவர்கள் ஆயிரக்கணக்கான பேர். முன்னெல்லாம் ஃபார்வேர்டு பண்றதுக்கு மெசேஜ் இருக்காது, இப்பெல்லாம் ஃபார்வேர்டே பண்ண முடியல. யாருக்கும் நான் ஜாதகம் பார்ப்பதில்லை, எந்த மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்றதில்லை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்து யாரு என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு நான் எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேன். உங்க எந்த ஃபோன் கால்ஸ் நான் அட்டன் பண்ண மாட்டேன். எதுக்குமே இங்க டைம் இல்லைங்கிற அளவுக்கு கேளக்கியர் மொத்த வாழ்க்கையுமே இங்க மாத்திட்டார். யாரு ஜாதகம் கேட்டாலும் நான் இப்போதும் இதுல சொல்றேன், யாருக்கும் ஜாதகம் நான் பார்ப்பது இல்லை. ஏன்னா கேளக்கியரே நான் உங்களுக்கு கடவுளையே கொடுத்துட்டேன். நான் ஜாதகம் பார்த்து இனி இப்படி இது நடக்கும், இனி இப்படி இது நடக்கும், இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும், இல்லை, கடவுளையே உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்க டைரக்டா கடவுள்கிட்ட கேட்டு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. அதற்கான கோயிலும் இங்க தயார் நிலையில இருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையும் நானே கொடுத்துட்டேன். இதுக்கு மேல நீங்க கஷ்டப்படவே வேண்டாம். கேளக்கியர் சித்தர் வழிபாடு மட்டும் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறதை நீங்களே பெற்றுக்கொள்ளலாம்.